சன் நியூஸ் சேனல் கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. வாங்க வணக்கம் விமல் மிக்க சந்தோஷம். ஹாய் புன்னகை அரிசி லைக் பிடிச்சு வாங்க தினேஷ்மா வணக்கம். ஹாய் தினேஷ்மா, நல்லா இருக்கீங்களா தினேஷ் அண்ணா? சாப்பிட்டீங்களா? கேஆர் சகோ நிறைய சொல்லியிருக்காங்க. சிஎஸ் அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு இன்னைக்கு? என்ன நாள் எப்படி போச்சு? இன்னைக்கு நல்லா போச்சு தினேஷ் அண்ணா. தினேஷ் கிருஷ்ணா சகோ வணக்கம். கேஆர் சொல்லியிருக்காங்க. வாங்க விக்கி வணக்கம். அன்பு காட்டினால் அன்பு. ஹாய் சாமி. நீங்கள் எந்த ஊரு? உங்க பேர் என்ன? பிரகாஷ், நான் உன்னைய சாயங்காலம் ஒரு live ல பார்த்தேன். சாயங்காலம் ஒரு live ல நீ இருந்த, நான் பார்த்தேன் உன்னைய. Trichy Manapparai Harini and Renga live தாங்கள் இனிதே வரவேற்கின்றேன். சூப்பர் சூப்பர் பிரகாஷ், அருமை சாமி. கேஆர் சகோ வணக்கம். தினேஷ் சொல்லியிருக்காங்க. பாண்டிச்சேரி பிரகாஷ் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. விக்கிமா விக்கின்னு மட்டும் சொல்லுங்க. விக்கிமா Vicky, okay Vicky okay. Raja ஹாய்மா, வாங்க ராஜா வணக்கம். ரேவதி ஹாய் சாமி. ரவிசங்கர் ஹாய்மா. இதுவும் கடந்து போகும் அருமையான ஒரு ஐடி. ஹாய் சகோதரி, தாங்கள் என்ன சொல்லுங்க. My favourite God வந்து விஷ்ணு நாராயண பகவானே. மிக்க ஹாய் பார்த்தி, எப்படிடா இருக்க? ஹாய் ஹலோ லைக் போட்டாச்சு. எங்கடா தம்பி உன்னை கொஞ்ச நாளா காணோம், எங்க போயிட்ட? வழக்க பாசம் தான் எனக்கு ஒரு டவுட் சொல்லுங்க கிருஷ்ணனோட என்னன்னு சொல்லுங்க. முருகன் ஹாய் சாமி. ஐயோ சிஸ்டர், என்னமோ ரேடியோ எப்பவும் தொடர்ந்து விடுற மாதிரி கடகடன் பேசிக்கொண்டே போய் கொண்டிருக்கிறது. பொறுமை கையாளுங்கள். அப்படியா? சரி சரி சரி. ஹாய் கொடி வாடி தங்கம் வணக்கம் தம்பி. வணக்கம் தம்பி. என்ன இன்னைக்கு எக்ஸ்பிரஸ் வேகமா போகுது? இன்னைக்கு நிறைய கமெண்ட் வந்து தேங்கி கிடக்கு. நேற்றுக்கு வந்து கமெண்ட் நான் படிக்கவே இல்லை. நேற்றுக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, நீங்க வரதுக்கு முன்னாடியே நாங்கள் கமெண்ட் போட்டோம், நீங்க வந்து படிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் எனக்கு எல்லா கமெண்ட்டையும் ஃபர்ஸ்ட்ல இருந்தே படிச்சுட்டு வந்துட்டேன். அடேங்கப்பா, எவ்வளவு கமெண்ட்களை இவ்வளவு விரிவாக படித்து முடித்தீங்களா? அன்னைக்கு மனமார்ந்த பாராட்டும் நன்றி. மிக்க சந்தோஷம் மணிக்க மிக்க சந்தோஷம். திருவாரூர் விக்கி பத்தி வணக்கம். கேர்சமா சொல்லிக்கா இன்னைக்கு வீடியோலாம் சூப்பர் சூப்பர். மிக்க சந்தோஷம் தினேஷ் அண்ணா. இன்று வெளிவந்த அனைத்து வீடியோக்களும் அருமை. குறிப்பாக துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய் இதயத்தை இதயத்தை நினைத்து விட்டாய். சூப்பர் சூப்பர் அண்ணா, மிக்க நன்றி அண்ணா. மிக்க சசியசன் live ல இருக்கும் அனைத்து பாசவர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். அருமை முருகா, இனிய இரவு வணக்கம் அக்கா. இனிய இரவு வணக்கம் தம்பி. உங்க பேர் சொல்லிடி சாமி, எந்த ஊர் சொல்லுங்க. ஆமாம் கேஆர்சி ப்ரோ, உங்கள் முழு பேர் என்ன சொல்லியிருக்காங்க? மாணிக்கமண்ணா ஹாய் வணக்கம். வாருங்கள் வணக்கம். அறிவு ஹாய் அறிவு, நல்லா இருக்கீங்களா அறிவுமா? மணப்பாறை சாரி பாசமலர் தங்கச்சி மாசமா இருக்கேன்னு சொன்னாலே தேங்காய் பால் சாப்பிடலாமா? அப்படி சாப்பிட்டால் என்ன நன்மை கிடைக்கும் சொல்லுங்க. தேங்காய் பாலா? தேங்காய் பால் வந்து சாப்பிடலாம். ஆனா வந்துட்டு இந்த இந்த நேரத்துல வந்து தேங்காய் வந்து ஜாஸ்தி வந்து எடுத்தோம் அப்படின்னா வந்து செரிக்காது. அது நைட்லலாம் வந்து தேங்காய் சட்னி அந்த மாதிரி ஒரு சிலருக்கு வந்து சேராது. ஒரு மாதிரி எதுக்கழிச்சிட்டே வரும். அதனால காலையில வேணா கொஞ்சமா சாப்பிடலாம். அப்புறம் புள்ள வந்து ரொம்ப மந்தமா இருக்கும். அது ஒரு மாதிரி முன்றதெல்லாம் தெரியாம இருக்கும். அதனால தேங்காய் சாப்பிட்றது மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா அதை பத்தி எனக்கு சரியா தெரியல அண்ணா, நீங்க தெரிஞ்சுக்கொள்றது நல்லா கேட்டுக்கோங்க. உதயகுமார் சொல்லியிருக்காங்க. கேஆர்சி பேர் வந்து உதயகுமார். லைக் டன் மிக்க சோஷம் சாமி. கமல் கிஷோர் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. என்ன ஸ்பெஷல் டுடே? எங்க வீட்டில் வந்து இன்னைக்கு அடை செஞ்சேன் நான், அடை தேங்காய் சட்னி. மீனா ஹாய்மா, வாங்க மீனா தங்கம். ஹாய் சாமி, எந்த ஊருடி தங்க பிள்ளை? பாப்பு வாருங்கள் KRC bro, welcome. Live tiffin முடிந்ததா சொல்லியிருக்காங்க. Okay okay. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆனால் நான் கேடிஎன் பாசமலரே எனக்கு தெரிஞ்சது இதாண்ணா. ஏன்னா தேங்காய் வந்து மாசம் உள்ளவங்க ஜாஸ்தி சாப்பிட்டு சேர்த்துப்பாங்க. ஒரு 5 மாசத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கம்மி பண்ணிப்பாங்க. காரைக்குடி மீனா சகோதரி வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஹாய் மவிக்கி சகோ வணக்கம். அந்த ஷார்ட்ஸ்ல என் கமெண்ட்டை பாருங்க. அப்படியா? நான் பார்க்கல, கண்டிப்பா பார்க்குறேன். அப்பாடா இப்போ கொஞ்சம் மூச்சு விடுங்கப்பா. ஆமா மணிக்க வேணாம். மணப்பாறை முறுக்கு பார்சல் பண்ணுங்க. திருப்பூருக்கு கண்டிப்பா. எங்க இன்னைக்கு முழுக்கவே ஜெயராம் அண்ணன் வரவே இல்லைல்ல கேஆர்சிமா? சரி பாசமலரே. சரி கிஷோர் அண்ணா, உங்களுடைய குங்கும பொட்டு பார்ப்பதற்கு மகாலட்சுமி போல இருக்குது. மிக்க சந்தோஷம், வளத்துடன் வாழ்க. உங்க பேர் சொல்லுங்க சாமி. ரொம்ப நன்றி பாசமலரே. ரொம்ப சந்தோஷம் அண்ணா. பாட்டு டான்ஸ் சூப்பர். ரொம்ப சந்தோஷம் சுல்தான் அவர்களே. சாப்பிட்டீங்களா நீங்க? உண்மைதான். நான் என்ன இரவு நேரத்தில் தேங்காய் சட்னி, தேங்காய் சம்மந்தப்பட்ட எதுவும் சாப்பிட்டால் நெஞ்சு கரிக்கும் என்பார்கள். ஆமா மணிக்கம் அண்ணா. மாசமா உள்ளவங்க வந்து தேங்காய் சாப்பிட்டோம் அப்படின்னா நெஞ்சு கரிக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து காலையில மட்டும் தான் சாப்பிட சொல்லுவாங்க. நைட்ல வந்து செரிக்காதது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வாந்தி எடுக்க முடியாது, வாந்தியும் எடுக்க முடியாது. அதனால கொஞ்சம் அந்த மாதிரி தான் சாப்பிட சொல்லுவாங்க. வாங்க வணக்கம் தஞ்சை அண்ணா. வணக்கம் தஞ்சை அண்ணா. எனது அன்பு தங்கைக்கு என்றென்றும் அன்புடன் தமிழ் போல் வாழ்க வளமுடன். தங்கச்சி குடும்பத்தினருக்கும் அனைவருக்கும் இரவு வணக்கம். ரொம்ப சந்தோஷம் தஞ்சை அண்ணா. வாருங்கள் அண்ணா வணக்கம். மிக்க சந்தோஷம். அனைவரும் தமிழ் போல் வாழ்க இனிய வணக்கம் சொல்லியிருக்காங்க அண்ணா. கேஆர்சி நண்பா தமிழ் போல் வாழ்க்கை இனிய இரவு வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அண்ணா. அக்கா நான் ஒரு வெட்டி முண்டம் வீணா போன தண்டம். யாருப்பா அது? பேர் சொல்லு சாமி. விரல் நுனியில் விரல் நுனியில் லைக்குகளை, ஓ விரல் நுனியில் விரல் நுனியில் லைக்குகள் உரசுது கண்ணுக்குள் கண்ணுக்குள் மின்னல் அடிக்குது அன்பினை கட்டி வைக்க கட்டுத்தறி இல்லை. Harini சேனலை மிஞ்சி விட எவரும்.